கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு திருவண்ணாமலை மேற்கொள்ளப்படும் பாதுகாப்பு குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதை கார்த்திகை தீப ஏற்பாடு குறித்து டிஜிபிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, கார்த்திகை தீப ஏற்பாடு குறித்து தமிழ்நாடு அரசு, மாவட்ட நிர்வாகம் மற்றும் டிஜிபிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த உத்தரவில் என்னென்ன விவரங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். வருகிற டிசம்பர் 3ஆம் தேதி நடைபெற இருக்கும் கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் திரள்வார்கள் என்பதால் நெரிசல் சம்பவங்களை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், போதுமான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என வழக்கறிஞர் யானை ராஜேந்திரன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவில் கூட்டத்தை கட்டுப்படுத்தவும் முறைப்படுத்தவும் போதுமான காவல்துறையினரை பணியில் அமர்த்த வேண்டும், கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தி கூட்டத்தை கண்காணிக்க வேண்டும், வாகன போக்குவரத்தை முறைப்படுத்த வேண்டும், வாகனம் நிறுத்துவதற்கு போதுமான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும், மருத்துவ வசதிகள் வழங்க தற்காலிக முகாம்கள் அமைக்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை அந்த மனுவில் அவர் வைத்திருக்கிறார். அதே போல கிரிவல பாதையில் போலி சாமியார்கள், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகளை அனுமதிக்க கூடாது என்றும் கடைகளை அமைக்க அனுமதிக்க கூடாது எனவும் மனுவில் கோரிக்கை வைத்திருக்கிறார். கோவிலில் மேற்கொள்ளப்பட்டுள்ள பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய மாவட்ட நிர்வாகத்திற்கு உத்தரவிட வேண்டும் என்று மனுவில் அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி பி பாலாஜி இந்த மனு தொடர்பாக தமிழக அரசு, திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகம், காவல்துறை ஆகியோர் வருகிற நவம்பர் 24ஆம் தேதிக்குள் பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையும் தள்ளி வைத்திருக்கிறார். ராம்குமார்.
கிருஷ்ணமூர்த்தி, தகவலுக்கு நன்றி.